எத்தனை பேர் இருக்கீங்களா? இருங்க இருங்க, அமைதியாக இருங்க. வா வா, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க. இந்த பாம்பு த தவி தவி வருங்க, தள்ளி நில்லுங்க. விஷம் கிடையாது, இருந்தாலும் மோசமான பாம்பு. ஆ இருங்க இருங்க, அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க. சாக்கு பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. நம்ம தப்பி தப்பி கடிப்பேன். நல்ல பெருசு, சரியான பெருசு. பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. இல்லை, இந்த இந்த பாம்பு வகையில் இது இது நல்ல பெருசு. சாக்கு எடுத்துக்கிறீங்களா? ஆ நான் போடுங்க. அப்படி போடுங்க, அப்படி போடுங்க, அப்படியே போடுங்க. ஆ சூப்பர். ஆ அப்படியே போடுங்க, சூப்பர். அப்படியே பக்கத்தில் ஒரு கயிறு மட்டும் போடுங்க, போதும். இருக்கட்டும் இருக்கட்டும், அவ்வளோ தூரம் போதும்.
கயிறு இருந்தா எடுங்க.
பொறுமையாக எடுங்க.
பெருசு வேணாம் ரஞ்சித்,
பெருசாக வேணாம், சின்னதாகவே கொடுங்க.
இது ரொம்ப பெருசு.
ஆஹா, கட்டுற அளவுக்கு கொடுங்க, பாதி கட் பண்ணுங்க.
கயிறு இருந்தா எடுங்க.
பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க, பொறுமையாக எடுங்க. கயிறை நீங்கள் வைங்க, சாக்கை வைங்க. இப்போ இல்லை இல்லை, நீங்கள் அங்கே வைங்க. கயிறு வச்சிட்டிங்களா? அது யாராவது அப்படியே பாதியாக கட் பண்ணி கொடுங்க. அதில் அவ்வளோதான் போதும். ஆ அதில் பாதி கட் பண்ணுங்க, பொறுமையாக கட் பண்ணுங்க.
அந்த கல்ல வச்சு அடிச்சோம்னா
ஆ அங்கே போடுங்கப்பா. ஆ அங்கே போடு. ஆ தள்ளி இல்லைங்க.
ம் போடா, உள்ளே போடா, உள்ளே போ. இது கூட எடுக்க எடுக்கிறேன்னா பார்த்துங்க. அந்த ஓடை வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதானே.
ஒண்ணுதானே கிடந்துச்சு. இந்த அங்கிட்டு இருந்து வந்து.